மேடையில் இருக்கிற பெரியவங்களுக்கும் மேடைக்கு முன்னால் இருக்கிற மிக பெரியவங்களுக்கும் என்னுடைய வணக்கம் நான் மீடியாவை சொன்னேங்க மீடியா டிவி இன்றைக்கி தான் பெரியவங்க ஒரு படத்தை ஆக்குறதும் உங்கள் கையில் தான் இருக்குது உருவாக்குறதும் உங்கள் கையில் தான் இருக்குது நானும் என் குழந்தைகளும் இப்போ என் பேரன் கூட வந்திருக்கார் அவர் சொல்ல மறந்துட்டார் பேரரசு என்னுடைய என்ன சொல்ல முறந்துகிட்டு இருப்போம் நிலவுக்கு என் மேலே கோபம்னு ஒரு புறம் இந்த அளவுக்கு காரணம் நீங்கள் தான் நீங்கள் மனுஷ வச்சதுனால தான் நாங்கள் திருப்பி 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 இங்கே ஒரு மேடையை போட்டு இந்த இடத்துல நின்று நாங்கள் மீட்டிங் போட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க எல்லோரும் எனக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க சில பேருக்கு நான் தெரிஞ்சவனாக இருப்பேன் இதில் வந்து முதல்ல நான் இதில் நன்றியும் நன்றி கடனம் செலுத்த வேண்டியது தயாரிப்பாளர்களுக்கு செந்தில் வேலை செந்தில் வேலை ஒரு தயாரிப்பாளர் போய் திடீர்னு வேலை பார்த்துட முடியாது ஒரு டாக்டர் வந்து படம் எடுத்திருக்காரு விட்டுருவோமா விட்டுருமா நம்ம தயவு செஞ்சு ஒரு படத்தை இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கே கொண்டு வர இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு இன்னும் படம் ரிலீஸ் ஆகலை எவ்வளவு காயப்பட்டிருப்பாங்க எவ்வளவு துன்பங்கள் அனுபவிச்சிருப்பாங்க முகம் தெரியாதவங்களை வச்சுக்கிட்டு முகம் தெரியாத இயக்குனர் முகம் தெரியாத தயாரிப்பாளர் எல்லா வசதிகளும் இருந்தாலே இன்னைக்கு கஷ்டம் எதுவுமே இல்லாமல் அளவுக்கு படத்தை எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணி எப்படி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம் அவங்களெல்லாம் நீங்கள் ஒரு நாலு வார்த்தைகள் எங்களை பற்றியெல்லாம் எழுதாதீங்க இந்த படத்தை பற்றி ஒரு நாலு வார்த்தைகள் எழுதுனீங்கன்னா நல்லா இல்லாட்டியும் நல்லாயிருக்குன்னு எழுதுங்க அதனால ஒன்றும் உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் குறைஞ்சிட போகிறதுல கொஞ்சம் நல்லா தான் இருக்குது மூணு சாங்ஸ் பார்த்தோம் ஒரு ட்ரைலர் பார்த்தோம் ரொம்ப அழகாக ஒரு பிழை இல்லாமல் இருக்குது அதை நீங்கள் எழுதுறதில் ஒரு தவறும் கிடையாது அவங்க நல்லா வரணும் வந்தால் திருப்பி திருப்பி நம்ம சந்திச்சிக்கிட்டே இருப்போம் இந்த சினிமாவில் சம்பாதிச்ச எவனுமே இதை எடுத்துக்கிட்டு வெளியே ஓடி போயிட முடியாது அந்த டாக்டர் மறுபடியும் இங்கே தான் வருவார் இன்னொருப்பார் அதையும் நானே டைரெக்டாக இருந்தாலும் இருக்கலாம் இருக்கலாம்ல இருக்கலாம் அதனால் இதுக்கெல்லாம் உங்கள் சப்போர்ட் ரொம்ப தேவைப்படுது நான் எவ்வளோ உங்களோட கலந்து வளர்ந்து வந்திருக்கேன் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்கிற உறவுகள் சொல்லும் ஒரு தனித்தனி பேரை கூட என்னால் சொல்ல முடியும் இயக்குனர் ஒரு வார்த்தை சொன்னார் டைரக்டர் குணா குணா சுப்ரமணியம் சுப்பிரமணியம் குணாவே போதுமானதாக இருக்குது சுப்பிரமணியம் குடும்ப கஷ்டம் இருந்தது அப்படின்னு சொன்னார் இது சினிமாவில் இருக்கிற ஒவ்வொருத்தனையுமே கோழையாக்குறது குடும்ப கஷ்டம்தான் அதாவது ஓட்டப்பந்தயத்தில் முதுகில் மூட்டையை கட்டிக்கிட்டு ஓடின மாதிரி சினிமாவில் இருக்கிறவன் குடும்பமாக வச்சுருக்கிறது ஏன்னா இதை நான் அனுவனு அனுபவிச்சுவேன் நான் சென்னைக்கு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு இந்த சினிமா இருக்கு இல்லைங்களா இது ஒரு அபூர்வமான சக்தி இருக்குது இந்த சினிமாவுக்கு தனக்கு வேண்டியவர்களை தானே தேர்ந்தெடுத்துக் கொள்கிறது நீ எந்த மூலையில போய் இருந்தாலும் உன்னை விடாது தகுதி இல்லாத ஒருத்தனை நீ எவ்வளவு முயற்சி பண்ணாலும் உள்ள நுழைய விடாது அதுதான் இதுக்கு நானே ஒரு உதாரணம் நினைக்கிறேங்க ஐ திங்க் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதோ எழுபத்தி எட்டோ வருஷம்னு நினைக்கிறேன் நான் அசல் பட்டி கேட்டான் இருநூறு சதவீதம் நாட்டுப்புறத்தான் தாங்க இங்கே இருக்கிற நாகரிகங்கள் எதுவுமே தெரியாது பஸ்ஸில் ஏறி மதுரையிலேருந்து சென்னைக்கு வரணும் அது சென்னைன்னா என்ன சென்னையில் யார் இருக்கா எங்கே வழி இருக்குது ஒன்றும் தெரியாது வந்து பார்த்தா திடீர்னு போட பார்த்தாக்கா சென்னை சென்னை சென்னைன்னு போர்டு கடையுடைய போர்டு சென்னை சென்னை தான் தெரியும் அதுக்கு பக்கத்துல இருந்ததை பார்க்கல சென்னை வந்துடுச்சே அப்படின்னு சட்டை இறங்கிட்ட அவசரமா இந்த பஸ் போயிடுச்சு அந்த கையில இருந்த விலாசத்தை கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட காமிச்சேன் ஐயா அந்த விலாசம் எங்கே இருக்கு அவர் என்ன அப்படி ஒரு மாதிரியா பார்த்தாரு லூஸ பார்க்கற மாதிரி சிரிச்சாரு புட்சா என்னடா புட்சாங்கிற எந்த ஒரு புச்சா ஊருக்கு புதுசான்னு கேட்குறாரு ஆமாங்க அட பாவி நீ போகிறது இன்னும் இருபது கிலோமீட்டர் இருக்கு நான் போக முடியாது வண்ணார பேட்டை நான் இறங்கினது தாம்பரத்தில் கையில் இருக்கிறது ஒரே ஒரு நாணயம் தான் இருக்குது வேறு வழியில் அங்கேருந்து பஸ்ஸில் ஏறினா பஸ்ஸுக்கு வண்ணார பேட்டைக்கு எண்பது பைசாங்கிறான் மிச்சம் இருபது நாய பைசா இரு பதினோரு மணி இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சுது அந்த மாதிரி மழை பெய்துகிட்டே இருக்கு டக்கு நேரம்னா உப்புன்னு கண்ணு முன்னாடி திருப்பதி கோயில் மாதிரி வெளிச்சம் என்னடா இது அப்படின்னு பார்த்தா மகாராணி தியேட்டர் பாருங்க எவ்வளோ பெரிய சிக்னல் கிடைச்சிருக்குன்னு முதல் படி எடுத்து வச்ச உடனே கண் முன்னாடி மகாராணி தியேட்டர்னு நிற்கிது அந்த விலாசத்தை காட்டிக்கிட்டு அப்போ நான் ரொம்ப சுமார் ரொம்ப ஒல்லியாக இருப்பேன் ஒரு குச்சிக்கு துண்டி போட்ட மாதிரி தான் இதை விட டபுள் கருப்பாக இருப்பேன் இப்போவும் கருப்பு தான் இப்போ மனைவி எப்படிதான் தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ தெரியல எனக்கு அந்த மலையில் நனைஞ்சிக்கிட்டே அந்த விசார்த்துக்கிட்டு அந்த விலாசத்தை போய் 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 போயிட்டுருக்குறேன் திருப்பி திருப்பி பார்த்தாக்க மறுபடியும் மகாராணி தேட்டரே வருது இரண்டாவது சிக்னல் என்னடா மறுபடியும் இதே தேட்ரு வருது வந்த திருப்பி விசாரிச்சுட்டே போகிறேன் திருப்பி நான் போகிற விலாசம் வரல மறுபடியும் மகாராணி வர இப்படி மூணு நாலு தடவை போனால் என்னுடைய டிராமாவை ஒரு ரிக்ஷாக்காரர் பார்த்துக்கிட்டே இருந்தார் அவர்கிட்ட இந்த விலாசத்தை கிரமிச்சு ஐயா இதில் கொண்டு போய் விடுங்க ஆ நான் போக வேண்டிய இடம் அங்கிருந்து நூறு அடி தூரந்தான் இருக்கு அந்த மழையில் இதை நான் கண்டுபிடிக்க முடியல அந்த ரிக்ஷாக்காரர் பார்த்து ஐம்பது பைசா கொடுங்க அப்படின்னார் ஐயா இல்லையா இருபது பைசா தான் இருக்கு கொடுத்தன்னு சாவுகிராக்கி அதுக்கு தான் என்னென்னமோ சொல்லிட்டு ஏறி குந்துட்டு சரக்கு அடிக்கிற வந்துக்குது பாரு சாவுகிராய் அப்படின்னு ஏறி உட்கார் வச்சுட்டு ஏறணும்னா இறக்கிவிட்டான் இந்த அட்ரஸ் போ அப்படின்னு ஆக ஒரு தாய் வயிற்றிலிருந்து எப்படி பிறந்தோமோ அப்படி இந்த சென்னையில் வந்து இறங்கினேன் அந்த மூணு தடவை எனக்கு சிக்னல் கொடுத்த அந்த மகாராணி தியேட்டர் தான் நான் சினிமாவுக்கு வர போகிறேன்னு என் தலையெழுத்து எழுதுச்சுன்னு இன்றைக்கி நான் உணர்கிறேன் உழைப்பு அந்த உழைப்பும் சோர்வும் சோர்வின்மையும் நம்மக்கிட்ட இருந்துருச்சுன்னா எந்த கொம்ப நிலையை நம்மளை அசைக்க முடியாது நம்மளுடைய நாற்காலியில் வேற எவனுமே வந்து உக்கார முடியாது நான் உழைப்புக்கு அஞ்சனேதான் கிடையாது ஆனால் அது முக்கியமாக சொல்ல முடியது அப்போ என் மனைவி குழந்தை ஊரில் இருக்காங்க இங்கே நான் சம்பாதிச்சா அவங்களுக்கு அனுப்பணும் சுற்றி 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 வேறு வேலை தான் தான் சினிமாவுக்கு போகல இந்த சினிமா மாய வலை வீசி என்னை திருப்பி திருப்பி வாடா வாடான்னு சினிமானால் என்னை கூப்பிடுது நான் சினிமாவுக்கு முயற்சியே பண்ணலை இன்னைக்கு வந்து இங்கே நின்று உங்கள் முன்னார பேச வைக்கிறது அதுதான் சினிமா உன்னா இதை உங்களுக்கு அதை தான் சொன்ன இந்த கதையை நீங்கள் வந்து அதுக்காக இன்றைக்கி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை அது வாழ்க்கை இப்போ நம்ம போராடுறது வாழ்க்கையோட வசதி இல்லையா இந்த வசதிகள் சினிமாவில் இருக்கிற வசதிகள் வேறு எங்கேயாவது நம்ம அனுபவிக்க முடியுமா இந்த சினிமாவுக்காக நம்ம அவ்வளவு நன்றியோடு இருக்கிறோமா இல்லை இன்றைக்கி படம் எடுக்கிறதுக்கு எவ்வளவு பணம் இருந்தது எனக்கு நூறு தடவை சொல்கிறாங்க எங்கள் பசங்க நீ படம் எடுப்பா நீ படம் எடுப்பான்னு வேணாம்ப்பா போதும் யாரையுமே இன்னைக்கு வேலை வாங்க முடியல ஒரு படம் ஆரம்பிச்சிட்டா அந்த ப்ரொடியூசர் ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டால் தான் அதில் வேலை செஞ்சால் அத்தனை பேரும் சந்தோஷப்படுறான் எவ்வளவு இப்போ ஒரு ஐம்பது லட்சம் ஒரு படத்தில் போடுறோன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் அந்த படத்துக்கு போய் செலவானால் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது அப்படிதான் இருக்கு இப்படி இருந்தும் ஏதோ தைரியத்தில் இந்த டைரக்டர் உங்களை நம்ப வச்சிருக்காரு நீங்க வந்து படம் எடுத்திருக்கீங்க அப்படித்தான் சொல்ல வரல நீங்க நல்லா வருவீங்க நல்ல கதை பாட்டு பாருங்க நாங்க வந்து மிட்டாய் சீலை கேட்டீங்கன்னு இன்னைக்கு கூட ரெண்டு படத்தில் என் பாட்டு ஓடு அந்த மாதிரி பாட்டுலாம் எங்களுக்கு அந்த பாட்டு எழுதுற வாய்ப்பு கொடுக்க வேண்டாமா கொடுக்கல நீங்களே எழுதிட்டீங்களே அந்த மாதிரி பாடல்கள் அந்த தூயத்தை எழுதுனது நீங்கள் தானே அருமையான வார்த்தைகள் அது ரொம்ப ஒரு கவிதை மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது படம் இயக்கம் மியூசிக் அவர் ஒரு புது புதியவரா மூணு படம் சின்ன சின்ன படங்கள் பண்ணியிருக்காரு நல்ல படம் எல்லாமே சின்ன படம் தாங்க தியேட்டரில் தான் பெரிய படம் ஆகுது பூராமே சின்ன படம் தான் இப்போ நிறைய பெரிய படங்கள் சீக்கிரம் சின்னதாகி போச்சு நிறைய சின்ன படங்கள் பெருசாகி போச்சு அதனால் நல்லா பண்ணியிருக்கீங்க தம்பி வெரி குட் நான் சும்மா முகிங் சொல்லலை ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க ஃபோட்டோகிராஃபி இருக்கு கிரேடிங்கில் கொஞ்சம் கோலாறுக்கு போல் இருக்கு இன்னும் கொஞ்சம் சரியாக வரலை இதில் ஆமாம் ஆமாம் படத்தில் வந்துடும் நினைக்கிறேன் அது ட்ரெயிலருக்காக கொஞ்சம் அவசரத்துக்கு எல்லாம் பண்ணுறது தான் நாங்களும் அதெல்லாம் பண்ணி தான் வந்திருக்கோம் அப்படி பண்ணுறது தான் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு அதனால் நீங்கள் முதல்ல குடும்பம் இருக்குதுன்னு வருத்தப்படாதீங்க முதல்ல கொஞ்சம் உங்களுக்கு என்னென்ன வயசு சரி பெரிய கிடையாது முப்பத்தொன்பது வயசுலதான் நான் என்பது அவன் மனசுல படம் எடுத்தேன் எனக்கு கடவுள் ஒரு அனுகரம் என்ன கொடுத்தான்னா இளையராஜாங்கிற ஒரு வரப்பிரச்சு அவன் அந்த காலத்துல ஒரு மிடில் ஏஜ் இரு கதை அது ஒரு ஃபுளு கேட்டாந்தி வால் எப்படியும் அப்படியுமான படம் தான் அந்த காலத்தில் இளையராமசேகரன் ஜாமோகான் கிடைச்சாரு ராஜகிரன்ங்கிற ஒரு இஸ்லாமிய கடவுள் எனக்கு வரம் கொடுத்தாரு இதெல்லாம் மீறி அந்த படம் ஜெயிச்சதுன்னா அந்த படத்தை ரசிக்கிற ஆடியன்ஸ் அன்னைக்கு இருந்தாங்க இன்னைக்கு எடுத்த கூட அது பட் இன்னைக்கு ஜனங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது இப்போ படம் எடுக்கிறவங்களுக்கு தான் வெளிச்சம் உங்களுக்கு தான் வெளிச்சம் நாற்பத்தி ரெண்டுங்கிற வயசு தான் வேணும்னு வெளியே சொல்ல அதனால் நீங்கள் நல்லா வருவீங்க வேறு என்ன சொல்கிறது தயவு செஞ்சு மறுபடியும் நான் உங்ககிட்ட தான் வரேன் இந்த படத்தை பற்றி குறைகள் இருந்தாலும் கூட குறைகள் எனக்கு தெரிஞ்சு குறைகள் இல்லை குறைகள் குறைகள் இருக்குன்னு சொன்னால் அது தான் தயவு செஞ்சு ரெண்டு நல்ல வார்த்தைகள் எழுதுங்க இத்தனை நான் உங்களை கேட்க வேண்டியது கிடையாது படம் என்னது கிடையாது இருந்தா கூட அவருடைய இடத்துல இருந்து உங்களை நல்ல வார்த்தைகள் எழுதுங்க உண்மையிலேயே நான் இப்ப சமீப காலம் எந்த விழாக்களுக்கும் ஃபஸ்ட்டு யாரோ ஒருத்தர் பேசினார் பேசுறேன் பேர் மறந்துருச்சு இல்ல நீங்க இயக்குநர் பேச சொல்லுங்க அப்புறம் யாரோ ஒருத்தர் பேசினார் இல்ல இயக்குநரை பேச சொல்லுங்க அப்புறம் இயக்குநரே பேசினார் நான் இங்கே வந்ததுக்கு காரணமே இது ஒரு சின்ன படம் நம்மளும் ஒரு காலத்தில் இப்படி இருந்து தான் வந்தோம் ஒரு சின்ன படத்துக்கு போய் நாலு வார்த்தைகள் சொன்னால் மீடியா அப்புறம் நமக்கு தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க அவங்கக்கிட்ட நம்ம போய் ரெக்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இங்கே வந்திருக்கேன் அதுக்காக ஒரே ஒரு ரெண்டு வார்த்தைகள் நல்ல வார்த்தைகள் சொல்லுங்கள் அந்த படம் ஒரு நாலு நாள் போனால் இன்னைக்கு நாலு நாள் போனால் போதும் அல்லது நாலு நாள் போனால் உங்களுக்குலாம் ஒரு புண்ணியம் அதனால் கிடைக்கும் அவர் இன்னும் ரெண்டு படம் பண்ணுவார் மறுபடியும் நமக்குள்ளே தான் இருப்பார் அவர் எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அவங்க பாடினை அவங்க பேரை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க பார்த்த உடனே ஒருவேளை ஒரு மாம்பே பொண்ணாக இருக்கும் நினச்சிட்டு இருந்தேன் பாடினுன்னாங்க ஓ பாடினை குப்தா பாடினு ராவுன்னு இருக்கும் போல இருக்குன்னு நினைச்சேன் அம்மா அவங்க பேரை திருப்பி சொல்லுங்க இல்ல இல்ல அப்படின்னு நினைச்சேன் இப்போ பாடினி குமார்னு சொன்னாங்க தமிழ் பொண்ணு அழகாக தமிழில் பேசிட்டாங்களே அதுவே உங்களுக்கு பாதி சக்ஸஸ் ஒரு ஹீரோயின் தமிழ் பேசிட்டாங்க நட்டி உங்களை வந்து நான் பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை இப்போ கீழே பேசிகிட்டு இருக்கும்போது அவரு தான் இந்த கதையை பற்றி சொன்னார் நான் என்னங்க சீசான்னு ஒரு நான் சீசான்னா தமிழ் இன்னொன்று இருக்குது பாட்டில் அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் சீசான்னு அப்படி தான் ஒரு மீனிங் இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு அவர் ஒரு அருமையான கதை சொன்னார்ங்க வாழ்க்கையில் இதுவரைக்கும் நான் கேட்டதும் இல்லை எந்த படத்துலையும் பார்த்ததும் இல்லை அப்படி ஒரு லைன் இருக்கு ஒரு மருத்துவர் தன்னுடைய அனுபவங்களை அதாவது தன்னுடைய அனுபவம்னு அவர் வாழ்க்கையில் பட்ட அனுபவம் இல்லை சொசைட்டியில் சந்தித்த அனுபவங்களை கலெக்ட் பண்ணி இது பொதுமக்களுக்கு போய் சேரணும் பணம் சம்பாதிக்கணுங்கிறது இல்லை அதுக்காக யாரும் பணம் கொடுக்காம படத்தை ரிலீஸ் பண்ண போறதில்லை அந்த பொதுமக்களுக்கு அந்த அனுபவங்களை போய் சேரணுங்கிற ஒரு ஆராய்ச்சி தான் அந்த படம் அவர் சொல்லும்போது போதே பயமாக இருக்குது அவர் படத்தில் இருந்தான ட்ரெய்லர்லேயும் அதில் அது தெரியல படத்தில் அது தெரியும்னு நினைக்கிறேன் இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி இதில் உழைச்ச எல்லாருக்குமே நன்றி உங்களுக்கு வெற்றி பார்க்குறதுலேயே இருக்குது நன்றி வணக்கம்